வணக்கம், என் பேர் வேதயன், இயற்கை விவசாயி, நாலுவேதபதி கிராமம், வேதாரண்ய வட்டம். என் குடும்பத்தில் மொத்தம் 4 பேர், ஒரு பையன், ஒரு பொண்ணு, எங்கள் என்னோடய மனைவி. இப்போ நாங்கள் 4 பேரும் சேர்ந்து தான் இந்த இயற்கை விவசாயத்தை முன்னெடுத்து பண்ணிட்டு வரோம். இதில் குறிப்பாக எடுத்திங்கன்னா என் மனைவி ஆடு வளர்ப்பு, மாடு வளர்க்குறதுல ரொம்ப தீவிரமாக அவங்க அதை பார்த்துக்குவாங்க. நான் அந்த இடுபொருளெல்லாம் உற்பத்தி பண்ணுறதுல நான் எடுத்துக்குவேன். இப்போ என் பையனை எடுத்துட்டிங்கன்னா அவன் இந்த செடி விதை போடுறது, குழித்தட்டு முறையில் அதை வரிசையாக எடுத்து அதை விதை போட்டு அதை அடுக்கி அதை பதப்படுத்தி திரும்ப எடுத்தாந்து வைக்கிறது, இது போன்ற வேலையை அவன் பார்த்துக்குவான். என் பொண்ணு எடுத்திங்கன்னா இப்போ ஆடு பார்க்குறது எல்லாம் பொண்ணு பார்த்துக்குவாங்க. இப்படியே நாங்கள் குடும்பம் 4 பேரும் ஒன்று சேர்ந்து இதை பண்ணுறதுனால தான் இதை லாபகரமான ஒரு தொழிலாக எடுத்துகிட்டு போக முடியுது. அதில் குறிப்பாக எடுத்துட்டிங்கன்னா panjakaviyam, மீனமிலம், themorkaraisal இது மூணுமே என்கிட்ட நிறையா உற்பத்தி பண்ணி நான் கொடுத்துட்டு வரேன். நெல் சாகுபடி நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு மாதம் கிட்டத்தட்ட ஒரு 50 லிட்டருக்கு மேலே மீனமிலமே போகும். panjakaviyam எடுத்திங்கன்னா ஒரு 200 லிட்டருக்கு மேலே விற்கும். அது இல்லாமல் இங்கே உள்ள விவசாயிகளுக்கு நிறையா பயிற்சி கொடுத்து அந்த பயிற்சி மூலயமா panjakaviyam எப்படி தயார் பண்ணுறது, மீனமிலம் எப்படி தயார் பண்ணுறது, themorkaraisal எப்படி தயார் பண்ணுறது சொல்லி கொடுத்து இந்த விவசாயிகளும் அவங்களே அதை தயார் பண்ணி விவசாயத்தில் பயன்படுத்திட்டு வராங்க. அது இல்லாமல் இப்போ themorkaraisal குறிப்பாக எடுத்திங்கன்னா அந்த பூக்கிற டயத்தில் அந்த நேரத்தில் அந்த themorkaraisal கொடுக்கறதுனால அதிகமாக பூக்கள் அதிகப்படுத்தும், பிஞ்சுகளை உதிர்வதை தடுத்து இப்போ 5 பிஞ்சு பிடிக்கிற இடத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 பிஞ்சு பிடிக்கிற அளவுக்கு ஒரு இணையான ஒரு மருந்து தான் அந்த themorkaraisal. இதை வந்து தயார் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எடுத்துட்டிங்கன்னா புளிச்ச மோர் 1 லிட்ரு, தேங்காய் பால் 1 லிட்ரு ரெண்டையுமே கலந்து 6 நாளைக்கு பாட்டிலில் ஒரு நிழலான பகுதியில் புதைச்சி போட்டு வந்து 7வது நாள் 10 லிட்டருக்கு 1 லிட்ரு themorkaraisal இதை கலந்து அடிக்கிறது மூலம் சாகுபடிகளுக்கு நல்ல ஒரு மகசூல் இதன் மூலயமா கிடைக்குது. அடுத்தது panjakaviyam. panjakaviyam எடுத்துட்டிங்கன்னா அது அதில் உள்ள பொருட்கள் எல்லாமே என்கிட்ட மாடு இருக்கிறதுனால வெளியில் வாங்காமல் இப்போ நாங்கள் குடும்பமாக சேர்ந்து அதை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணதுனால ஒரு லாபகரமான தொழிலாக எனக்கு இருக்குது panjakaviyam தயார் பண்ணுறது. இப்போ எடுத்துட்டிங்கன்னா குறிப்பாக இப்போ கோமியம், மாட்டு சாணம், நெய், மோர், பால் இதெல்லாம் என்னோடய மாட்டிலேருந்து நானே எடுத்துக்கிறேன். இதை நான் ப்ரைவேட்டில் வாங்கினேன்னா 20 லிட்டர் தயார் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட வெளியிலேருந்து ஒரு 1200 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் நான் முதலீடு போடணும். இப்போ என்கிட்ட மாடு இருக்கிறதுனால இந்த முதலீடு எனக்கு லாபகரமாக என் குடும்பத்திலேயே அது சேர்ந்ததுனால எனக்கு இந்த பஞ்சகாவியா தயார் பண்ணுறதுல நல்ல லாபம் கிடைக்குது. அது அந்த panjakaviyam வந்து குறிப்பாக எடுத்துட்டிங்கன்னா ஒரு பயிர் ஊக்கியாகவும் பூச்சி விரட்டியாகவும் செயல்படுது.
ஒரு சாகுபடியில் ஒரு 20ஆம் நாள் ஒரு தடவை panjakaviyam கொடுத்துட்டிங்கன்னா அதற்கு பிறகு பயிர் நல்லா செடி வளரும். அடுத்தது பூச்சி தாக்குதல் குறையும், நோய் எதிர்ப்பு சக்தி. இதன் மூலயமா நம்ம பூச்சிக்கொல்லி மருந்தை கண்டிப்பாக தவிர்த்திடலாம். இதை கொடுக்குற போது பூச்சி இதை அதிகம் வராது. இதுதான் இதோட பயன். இப்போ நிறைய விவசாயிகள் அதை எடுத்துகிட்டு போய் இதை பயன்படுத்தி நல்ல மகசூல் இருக்குதுன்னு சொல்லி இப்போ நிறையா வாங்கிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சகாவியாவில் குறிப்பாக சொந்தமாக நம்ம நாட்டு மாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த நெய், பால், மோர், பசுஞ்சாணம் இதெல்லாம் வந்து நல்ல நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகமாக தர்றதுனால இந்த panjakaviyam என்கிட்ட நல்லா விற்பனை போகுது. அதான் முக்கிய காரணம். இப்போ வெளியிலலாம் அது மாதிரி நான் சொந்தமாக பண்ண மாட்டாங்க. வாங்கி அதை தயார் பண்ணுற போது அதில் நிறையா இடர்பாடுகள் ஏற்படும். அடுத்தது அவங்க லாபகரமாக கொண்டு போக முடியாது. அதான் முக்கிய காரணம். அதுக்கு அடுத்தது நல்ல வளர்ச்சி. இப்போ பயிர் நல்லா வளரணும், லைட்டாக தழைச்சத்து பத்தலை அப்படின்னாக்கா மீனமிலம். மீனமிலம் பார்த்திங்கன்னா நானே இப்போ கிராமப்புறங்கள் நிறைய குளங்களில் இருக்கிற சிலேப்பி மீனை பிடிச்சி தான் நான் மீனமிலம் போடுறேன். அது பார்த்திங்கன்னா இப்போ சரிக்கு சரி, இப்போ 1 கிலோ மீனுன்னா 1 கிலோ நாட்டு சர்க்கரை ரெண்டையும் கலந்து லேயர் லேயராக ஒரு வாளியில் போட்டு பாடம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் வச்சிருந்து அதை அமிலத்தை எடுத்து இப்போ காய்கறி பயிர்கள் இருந்தால் லிட்டருக்கு 5 மில்லி வீதம், இப்போ நெல் பயிராக இருந்ததுன்னா லிட்டருக்கு 6 மில்லி, அதுமாரி மர வகை பயிர்களாக இருந்ததுன்னா லிட்டருக்கு 10 மில்லி வீதம் நீங்கள் கொடுக்குற போது நல்லா வளர்ச்சி இருக்கும். வளர்ச்சியோடு மட்டும் இல்லாமல் நல்லா தழைஞ்சி இப்போ அந்த நெல் பயிருக்கு கிட்டத்தட்ட 65ஆம் நாள் அந்த கருது வந்து வெளியில் தொங்குற நேரத்தில் இந்த மீனமிலம் கொடுத்தீங்கன்னா கொக்கு இல்லாமல் நல்லா முத்தி அந்த நெல் திரட்சியாக பெருசாகவும் நல்ல ஒரு எடைக்கும் வரும். அதான் அந்த மீனமிலத்தோட தன்மை. இதை யாருமே விவசாயிகளுக்கு தெரியாமல் தான் கடையில் போய் இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துகிறாங்க. ரசாயன உரங்களுக்கு இணையான ஒரு தழைச்சத்து இந்த மீனமிலத்தில் இருக்குது. இந்த மீனமிலம் கொடுத்து நீங்கள் பயன்படுத்தி பார்க்குற போது தான் அதோட நீங்கள் பலனை எதிர்பார்க்கலாம். ஆனால் எடுத்த உடனே இவங்க என்னென்னா அந்த மாதிரி ரசாயன உரத்தை கொடுத்து உடனே கருக்குது அப்படிங்கிறதுக்கு அதை ஆசைப்படுறாங்க. ஆனால் மீனமிலத்தில் கொஞ்சம் லேட்டாக இப்போ கொடுத்துட்டு 7வது நாள் 8வது நாள் தான் செடி கருகும். ஆனால் இந்த தழைச்சத்தை எடுத்து நீண்ட நாட்களுக்கு அது வளர்ச்சி நல்லாவும் இருக்கும், செடியும் நல்லா வளரும். இதுதான் இதோட. அடுத்தது இதை கொடுக்கறத மூலயமா நோய் எதிர்ப்பு சக்தி கிட்ட.